Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி சூப் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் 4 பழுத்த தக்காளியை இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் கலரி விட்டுட்டே இருங்க. இதை பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து இது கூட அரை லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதி வரட்டும், வெயிட் பண்ணலாம். மூடிலாம் எதுவும் வைக்காதீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 3 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கேன். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொதி வருது. இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணி கலரி விட்டுட்டே இருங்க. நல்லா கட்டி ஆகிடும். இப்போ கொஞ்சம் கட்டி ஆகி வருது, அதனால இது கூட வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சோண்டு. இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கோம்ல, அதனால இன்னும் கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வருது. இந்த டைமில் நான் வந்து 3 ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் எடுத்திருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிடலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் ஆட் பண்ணாலும் பண்ணலாம். இது சும்மா டேஸ்ட்டுக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த சூப்பை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். நான் ஃபில்டர் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இந்த பாருங்கள், ஃபில்டர் பண்ணிக்கோங்க.
இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். நம்மளோட சூப் ரெடி ஆயிடுச்சு. இது மேலே பெப்பர் மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி இலை தூவி விட்டுக்கோங்க மேலே. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக தக்காளி சூப் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for watching. Bye.